கோவையில் இன்று துவக்கியது ஆசிய நுண்கலை நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினைந்து வரை மூன்று நாட்களுக்கு நடைபெறுகிறது கோவை மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த நுண்கலை ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சிறப்பு பதிப்பு கோவைக்கு மீண்டும் வந்துள்ளது இன்று துவங்கிய இக்கண்காட்சி வரும் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை மூன்று நாட்களுக்கு கோவை அவிநாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் ஐம்பத்து நான்காவது பதிப்பாக காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை கண்காட்சி நடைபெறவுள்ளது இதில் ஒரே இடத்தில் நாடு முழுவதிலுமிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறப்பான வடிவமைப்பும் புகழ்பெற்ற பிராண்டுகளின் நகைகள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன நகரில் நடக்கும் இந்த ஆசிய கனகை கண்காட்சி மிகவும் நுண்ணிய வகை சார்ந்தது வரும் திருவிழா காலங்களுக்கும் திருமணங்களுக்கும் ஏற்ற நகைகளை வாங்க ஒரே இடமாக திகழ்கிறது ஒரே இடத்தில் அரிய வகை கற்கள் வடிவமைப்புகள் இங்குள்ளன தென்னிந்திய அளவில் உலகத்தரம் வாய்ந்த நகைகள் இடம்பெற்றுள்ளன சொகுசு வகை நகை கண்காட்சி வடிவமைப்புகள் பெங்களூர் மும்பை ஜெய்ப்பூர் ஐதராபாத் சென்னை மற்றும் கோவையில் தயாரான நகைகள் இடம்பெற்றுள்ளன அனைத்து பிராண்டுகளின் நகைகள் சர்வதேச தரத்தில் இந்தியா முழுவதிலுமான நகைகள் இடம்பெற்றுள்ளன பெங்களூர் கஜராஜ் கிருஷ்ணய்யா செட்டி குழுமம் டில்லியைச் சேர்ந்த ஷேகல் ஸ்ரயன்ஸ் ஜுவல்ஸ் மும்பையைச் சேர்ந்த நேகா கிரியேஷன்ஸ் ரேணுகா ஃபைன் ஜுவல்லரி ஹவுஸ் ஆஃப் இபன்ஸ் டைமரன் ரே வேரா பிரீத்தம் ஜுவல்லஸ் பிடி இசர்ட் ஜுவல்ஸ் ஜூயனா ஜுவல்ஸ் போன்றவை இடம்பெற்றுள்ளன கோவை கீர்த்திலால் காளிதாஸ் கற்பகம் ஜுவல்லர்ஸ் சென்னை அஞ்சலி கிராண்டியூர் தி வெள்ளி ஷாப் பாலாஜி பியர்லஸ் போன்றவை இடம்பெற்றுள்ளன ஜெய்ப்பூரை சேர்ந்த ஜெம்ஸ்ரஸ் எபிசெட் ஜெம்ஸ் ஆகிய நிறுவனங்களும் இக்காட்சியில் பங்கேற்றுள்ளன